பெண் டாக்டரை கொலை செய்த சஞ்சீவ் ராயை தூக்கில் போட வேண்டும், மேல் முறையீடு செய்த mamtha banerji. வணக்கம் நண்பர்களே. மேற்கு வங்காள கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜி கர் என்கிற அரசு மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவராக இருந்த முப்பத்தி ஓரு வயது பெண் டாக்டர் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அந்த மருத்துவமனையின் கருத்தரங்கு அரங்கில் கொலை செய்யப்பட்டு பிணமாக கிடந்தார். அதன் பிறகு நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனைக்கு பிறகு அவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டது தெரிய வந்தது. இந்த நிலையில் அங்கு கிடைத்த சிசிடிவி கேமரா ஆதாரங்களை வைத்து சஞ்சய் ராய் என்கிற நபரை போலீசார் கைது செய்தார்கள். இந்த நிலையில்தான் நேற்று கொல்கத்தா நீதிமன்றம் சஞ்சய் ராய் உயிர் உள்ளவரை சிறையில் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆயுள் தண்டனை வழங்கியது. ஆனால் அதற்கு மேற்கு வங்காள முதலமைச்சர் mamtha banerji உள்ளிட்ட பலரும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இதுபோன்ற குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்காமல் தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும், அப்போதுதான் இனிமேல் இதுபோன்ற குற்றச் செயல்களில் ஈடுபடக்கூடாது என்கிற பயம் அனைவருக்கும் ஏற்படும் என்று கருத்து கூறி வருகிறார்கள். இந்த நிலையில் இன்று mamtha banerji சஞ்சய் ராய்க்கு ஆயுள் தண்டனை விதித்த நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து கொல்கத்தா நீதிமன்றத்தில் அவருக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்று மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருக்கிறார். அவரது இந்த செயல்பாட்டுக்கு மேற்கு வங்காளத்தில் உள்ள மருத்துவர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியிலிருந்து வரவேற்பு கிடைத்து வருகிறது. இதனால் சஞ்சய் ராய்க்கு விதித்துள்ள இந்த ஆயுள் தண்டனை என்கிற தீர்ப்பை நீதிமன்றம் மறுபரிசீலனை செய்து மரண தண்டனை விதிப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, யார் அந்த சார்? சஸ்பென்ஸ் உடைந்தது. gnanasekaran என் தம்பிதான், அவனை உங்களால் என்ன செய்ய முடியும்? முகமூடியை உடைத்த சபாநாயகர் appavu, அம்பலத்துக்கு வந்த பின்னணி ரகசியம். அண்ணா பல்கலைக்கழக மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்து தற்போது கைது செய்யப்பட்டிருக்கும் ஞானசேகரனை விசாரணை செய்து பின்னணியில் இருக்கும் அந்த நபரை வெளியில் கொண்டு வரும் முயற்சியில் சென்னை உயர்நீதிமன்றம் ஈடுபட்டிருக்கிறது. இதன் காரணமாகவே கூடிய சீக்கிரமே யார் அந்த சார் என்பதற்கு சரியான விடை கிடைத்துவிடும் என்பது தெரிய வந்துள்ளது. இதனால் இதில் சம்பந்தப்பட்ட திமுகவினர் கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த ஞானசேகருக்கு பின்னால் துணை முதலமைச்சர் udhayanithi, அமைச்சர் ma.subramaniyam ஆகியோர் இருக்கலாம் என்பது போன்ற புகைப்படங்கள் தொடர்ந்து வெளியாகி வந்த நிலையில் இன்னும் ஞானசேகரனிடம் நடந்து வரும் விசாரணை முடிவடையாததால் அதன் பின்னணியில் இருக்கும் மர்ம நபர்கள் வெளிச்சத்துக்கு வராமல் இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் சபாநாயகர் appavu ஒரு மேடையில் பேசியிருப்பது அவர் மீதான சந்தேகத்தை அதிகப்படுத்தியுள்ளது. ஒருவேளை அந்த சார் இவர்தானோ, அதனால்தான் ஞானசேகருக்கு வக்காலத்து வாங்குகிறாரோ என்று அனைவரும் கருத்து சொல்ல தொடங்கி இருக்கிறார்கள். அதாவது சமீபத்தில் சென்னையில் ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட சபாநாயகர் appavu, என் தம்பி ஞானசேகரை கைது செய்திருக்கிறார்கள், அவர் மீது வழக்கு போட்டு உள்ளார்கள். ஆனால் திமுகவினரை யாராவது தவறாக பேசினாலோ விமர்சித்தாலோ அவர்கள் மீது வழக்கு பாயும். இப்படிதான் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சிலர் திட்டமிட்டு சோசியல் மீடியாவில் செய்தி வெளியிட்டு வந்தார்கள்.
அவர்கள் மீது நாங்கள் கைது நடவடிக்கை எடுத்த பிறகு இப்போது அவர்கள் இருக்கிற இடமே தெரியவில்லை. இந்த நிலையில்தான் என் தம்பி gnanasekaran மீது வழக்கு போடப்பட்டுள்ளது. ஆனால் இது அனைத்தையும் நாங்கள் உடைத்துவிட்டு வெளியே வருவோம் என்பது போன்று பேசியிருக்கிறார் சபாநாயகர் அப்பாவு. அவரது இந்த பேச்சு கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த gnanasekaran ஒரு பல்கலைக்கழக மாணவியை பலாத்காரம் செய்தது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று அனைவருமே கூறி வருகிறார்கள். இப்படிப்பட்ட நேரத்திலும் ஞானசேகரனை என் தம்பி என்கிற வார்த்தையை பயன்படுத்தி சபாநாயகர் அப்பாவு பொதுவெளியில் பேசியிருப்பது அவர் மீது அனைவருக்கும் சந்தேகத்தை அதிகப்படுத்தியிருக்கிறது. இந்த அளவுக்கு நீதிமன்ற வழக்கில் சிக்கியிருக்கும் ஒரு நபர் இந்த அப்பாவு ஆதரவாக பேசுகிறார் என்றால் இவர்தான் யார் அந்த சாரா என்று பலரும் சோசியல் மீடியாவில் கருத்து சொல்ல தொடங்கிவிட்டார்கள். அது மட்டுமின்றி திமுகவை யாராவது விமர்சித்தாலோ குற்றச்சாட்டு முன்வைத்தாலோ அவர்கள் மீது போலீஸை வைத்து நடவடிக்கை எடுப்போம் என்று அப்பாவு அச்சுறுத்தும் தொனியில் பேசியிருப்பதும் இங்கே கவனிக்கப்பட வேண்டும். அதாவது gnanasekaran மீது வழக்கு போட்டு உள்ளே தள்ளி இருக்கிறார்கள். ஆனால் அதில் சம்பந்தப்பட்டவர்கள் காவல்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நீதிமன்றத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை சும்மா விடமாட்டோம் என்று அவர் மறைமுகமாக மிரட்டல் விடுத்திருப்பதாகவே அவரது இந்த பேச்சு கவனிக்கப்பட்டு வருகிறது. அதன் காரணமாகவே இதுவரை udhayanithi ma.subramaniyam மீது இவர்தான் அந்த சாரா இருக்குமோ என்ற சந்தேகங்கள் எழுந்து வந்த நிலையில் தற்போது பொதுவெளியில் சட்டசபை சபாநாயகர் அப்பாவு ஞானசேகருக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்து பேசியிருப்பது அந்த சார் இவர்தானோ என்று அனைவரும் அவர் பக்கம் திரும்பியிருக்கிறார்கள். என்றாலும் திமுக ஆட்சியில் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் எப்படிப்பட்ட குற்றஞ்செயல்களில் ஈடுபட்டாலும் காவல்துறை அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதில்லை. அப்படி இருக்கும்போது gnanasekaran என் தம்பிதான், நான் தான் அந்த சார் என்று சபாநாயகர் அப்பாவுவே சொன்னாலும் காவல்துறை அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பார்களா என்பது சந்தேகம்தான். அந்த தைரியத்தில்தான் ஒரு பாலியல் குற்றவாளிக்கு இந்த சபாநாயகர் என்கிற முக்கிய பொறுப்பில் இருக்கும் அப்பாவு இப்படி பொதுவெளியில் நின்று ஆதரவு தெரிவித்து வக்காலத்து வாங்குகிறார் என்பது தெரிய வந்துள்ளது. பொங்கல் நாளில் எழுநூத்தி இருபத்தைந்து கோடி மு க ஸ்டாலினின் திராவிட மாடல் ஆட்சியில் டாஸ்மாக் செய்த சாதனை. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதிமுக ஆட்சி காலத்தின் போது டாஸ்மாக்கிற்கு எதிராக கொடிபிடித்தவர். அதோடு திமுகவுக்கு வாக்களித்தால் நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் படிப்படியாக டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடி விடுவோம் என்று வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு டாஸ்மாக் கடைகள் இன்னும் பெரிய அளவில் திறக்கப்பட்டது. குறிப்பாக விற்பனை குறைவாக இருக்கும் இடங்களில் உள்ள கடைகளை மூடிவிட்டு விற்பனை அதிகமாக இருக்கும் பகுதிகளில் கூடுதலான கடைகளை திறந்து விட்டார்கள். அதோடு ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் கோடி என்கிற டார்கெட் வைத்து தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலின் மது விற்பனை செய்து வருகிறார். இன்னொரு பக்கம் திமுக புள்ளிகள் காவல்துறையினரின் மூலம் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை புழக்கத்தில் விட்டு வருகிறார்கள்.
இதன் காரணமாக தற்போது தமிழ்நாடு ஒரு போதை மாநிலம் ஆகிவிட்டது. அந்த வகையில் கடந்த பொங்கல் தினத்தில் மட்டும் தமிழ்நாட்டில் உள்ள டாஸ்மாக் கடைகளில் எழுநூத்தி இருபத்தைந்து கோடி மதுபானங்கள் விற்பனையாகியுள்ளன. இப்படி தமிழ்நாட்டில் தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடைகள் மற்றும் கஞ்சா, பிரவுன் சுகர் போன்ற போதைப் பொருட்கள் ஜரூராக விற்பனையாகி வரும் நிலையில் முதலமைச்சர் mk.stalin தான் போதைக்கு எதிரானவன் போலவும் இந்த நாட்டு மக்கள் யாரும் போதைக்கு அடிமையாக கூடாது என்பது போலவும் விழிப்புணர்வு விளம்பரத்தில் தலை காட்டுவதுதான் வேடிக்கையாக உள்ளது. அதிலும் அந்த போதைப் பொருள் ஒழிப்பு விளம்பரத்தில் தோன்றும் mk.stalin போதையின் பாதையில் செல்லாதீர்கள், உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன் என்றெல்லாம் உருக்கமாக பேசியுள்ளார். இப்படி ஒரு பக்கம் போதையை ஒழிப்பது போலவும் தமிழ்நாட்டு மக்கள் போதையின் பக்கம் செல்லவே கூடாது என்பது போலவும் கவலையுடனும் அக்கறையுடனும் பேசும் மு க ஸ்டாலினின் திராவிட மாடல் அரசுதான் கடந்த பொங்கல் தினத்தில் மட்டும் எழுநூத்தி இருபத்தைந்து கோடி ரூபாய் டாஸ்மாக்கில் சரக்கு விற்பனை செய்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு mk.stalin யாரும் போதையின் பாதையில் செல்லாதீர்கள் என்று சொல்லிவிட்டு தெருவுக்கு தெரு சரக்கு கடையை திறந்து வைத்து இப்படி வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். இப்படி mk.stalin இரட்டை வேஷம் போடுவதை தினமலர் நாளிதழ் ஒரு கார்ட்டூன் வெளியிட்டு கடுமையாக கிண்டல் செய்துள்ளார்கள். அதில் போதையின் பாதையில் செல்லாதீர்கள் என்று சொல்லும் mk.stalin TASMAC கடைகளுக்கும் கஞ்சா, பிரவுன் சுகர் விற்பனையாகும் கடைகளுக்கு செல்லும் வழி என்று கை காட்டியபடி நிற்பது போன்று அந்த கார்ட்டூனில் அவரை நிறுத்தி மு க ஸ்டாலினின் திராவிட மாடல் அரசின் மானத்தை வாங்கியிருக்கிறார்கள்.
நண்பர்களே, கொல்கத்தா பயிற்சி பெண் மருத்துவரை பலாத்காரம் செய்து கொலை செய்த சஞ்சய் ராவுக்கு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்துள்ள நிலையில் அவனுக்கு தூக்கு தண்டனை விதிக்க வேண்டும் என்று அந்த மாநிலத்தின் முதலமைச்சர் mamtha banerji நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருப்பது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் சம்பந்தப்பட்ட gnanasekaran என் தம்பி என்று சொல்லியிருக்கும் சட்டசபை சபாநாயகர் appavu அவனுக்கு ஆதரவாக வக்காலத்து வாங்கும் வகையில் பேசியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.